Chennai Kamarajar அரங்கத்தில் நடைபெறும் கவி பேரரசு வைரமுத்துவின் மகா கவிதை வெளியீட்டு விழாவில் முதலமைச்சர் mkstalin பங்கேற்றிருக்கிறார். இது குறித்தான முழு விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் வீரகுமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் வீரகுமார், முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம். மகா கவிதை வெளியீட்டு விழாவில் முதலமைச்சர் mkstalin பங்கேற்று இருக்கிறார். இது குறித்தான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் வீரகுமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் வீரகுமார், முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம். சென்னை காமராஜர் அரங்கத்தில் நடைபெறும் கவி பேரரசு வைரமுத்துவின் மகா கவிதை வெளியீட்டு விழாவில் முதலமைச்சர் உட்பட பல்வேறு கலைஞர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். நடிகர் கமல்ஹாசனும் பங்கேற்றிருக்கிறார்.
புது வருஷம் பொறக்கும் போது எல்லார் வீட்லயும் புது நகை இருக்கணும். கிராண்ட் நியூ இயர் சேல் உங்க லலிதாவோட ஆல்ரெடி கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு